உங்களோட மதிப்பை நீங்கள் உயர்த்தணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான ஒரு 10 வழிகளை தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு விஷயம் இருந்தாலே போதும், நம்மளுடைய மதிப்பு, அந்த மதிப்பை கற்றுக்க நம்ம எதையுமே கொடுக்க தயாராக இருப்போம். ஆனால் ஒரு சின்ன கேள்வி, மதிப்பு அப்படிங்கிறதோ அடுத்தவங்க நமக்கு தர வேண்டியதா இல்லை நாம் வளர்த்துக்க வேண்டியதா? இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயம் உங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய 10 முக்கியமான வழிகளை. இது உங்களோட மதிப்பை குறைக்காம ஒவ்வொரு நாளுமே உங்களோட மதிப்பை உயர்த்திக்கிட்டே இருக்கும். அதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாமா? Let's go. Number 1, உங்களை நீங்கள் மதிங்க. மற்றவங்க உங்களை மதிக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் உங்களை மதிக்க பழகிக்கோங்க. உங்களோட சிந்தனைகள், உங்களோட ஆக்டிவிட்டீஸ், உங்களோட தாட்ஸ் எல்லாமே மதிப்புக்குரியவை. நான் பெரியவர் இல்லை, என்னால் முடியாது அப்படிங்கிற எண்ணங்களை ஃபஸ்ட்டு விட்டுடுங்க. பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸில் நீங்கள் சொல்லி பழகுங்க. நான் மதிப்புக்குரியவன், நான் என்னோட வாழ்க்கையில் வடிவமைக்கிறேன் அப்படின்னு பேசி பழகுங்க. உங்களோட மனசாட்சி சொல்கிற வழிபாதையை நடந்துக்கோங்க. இது உங்களை நீங்கள் மதிக்கக்கூடிய ஒரு சில ட்ரிக்ஸ், இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, நேர்மையான வாழ்க்கையை வாழணும். நேர்மையாக இருக்கிறது அப்படிங்கிறது உண்மையாக இருப்பது மட்டும் இல்லைங்க, உங்களோட மதிப்பையும் அது நிரூபிக்குது. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றணும். யாருக்காச்சும் ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க அப்படின்னா அதை நீங்கள் காப்பாற்ற பழகிக்கோங்க. அதுலேயும் உங்கள் மேலே இருக்க மதிப்பு இன்னுமே அதிகமாகும். உங்களோட சொற்கள், உங்களோட செயல்கள், உங்களோட எண்ணங்கள் எல்லாமே ஒரே கோட்டையில் இருக்கட்டும். இன்டெகிரிட்டி அப்படின்னாலே மதிப்பு தான். வெளிப்படையான வாழ்க்கை தான் மதிப்போட அடிப்படைன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எல்லா விஷயங்களையுமே பொய் சொல்லிக்கிட்டு நீங்கள் உண்மையாகவே இல்லை, நீங்கள் கொடுத்த வார்த்தையை காப்பாற்ற மாட்டீங்க, நீங்கள் சொன்னபடியே இல்லை அப்படின்னா யாருக்கும் உங்கள் மேலே மதிப்பு வராது. ஸோ வெளிப்படையாக நீங்கள் இருங்க. என்ன பண்ணுறீங்களோ அதை எல்லாத்துக்கிட்டையும் நேச்சுரலாகவே காட்டிக்கோங்க. உங்கள் மேலேயும் மதிப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாகும். மூணாவது, வாக்குமூலங்களை நிறைவேற்றுங்கள். நீங்கள் சொல்கிற வார்த்தை உங்களோட பிராண்டுன்னு அர்த்தம். பிராண்டுனா நமக்கே தெரியும். வாக்குறுதி கொடுக்குறீங்களா, அதை நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். ஒருத்தங்களுக்கு வாக்கு கொடுத்தா அதை நீங்கள் மறந்துடக்கூடாது, இல்லை செய்யாமல் இருக்கக்கூடாது. இது உங்கள் மேலே இருக்க மதிப்பை வந்து இழக்க செய்யும். அதனால் வாக்கு கொடுத்தோம், வாக்குறுதி கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம அதை கண்டிப்பாக செய்யணும், என்னதான் கஷ்டம் வந்தாலுமே. டெய்லியுமே இந்த பழக்கம் உங்களோட மதிப்புகளை வந்து உயர்த்தும். இது சின்ன விஷயமா தெரியல, இதெல்லாம் ஒரு விஷயமா, இது மூலமெல்லாம் நம்மளோட மதிப்பு கூடுமா நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் இதனால தான் உங்கள் மேலே அதிகமாக நம்பிக்கை ஏற்படும். எங்கே நம்பிக்கை அதிகமாக இருக்கோ அங்கே தான் மதிப்பும் அதிகமாக கூடும். அதனால் இந்த விஷயங்களை உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றுங்க. நாலாவது, உங்களோட dress code and body language. உங்களோட உடை உங்களோட மதிப்பை பேசும். நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸிங் சென்ஸே உங்களோட மதிப்பை வந்து எடுத்து காட்டும். நம்ம வந்து வெளியில் எப்படி பராமரிக்கிறோமோ அது நம்மளை பற்றி ஒரு விதமான ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷனாக கொடுக்குது. ஸோ ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணும். செல்ஃப் கேர் தான் நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்டாக இருக்குது. Dress neatly, ஸ்டாண்ட் ஸ்ட்ரைட்லி, ஐ கான்டென்ட்டாக இருக்கணும், நம்ம கிளியராக பேசணும். இது உங்களோட மதிப்பை நேரடியாகவே உயர்த்தும். மறைமுகமாக இது உயர்த்துறதுக்கு கிடையாதுங்க. நேரடியாகவே ஒருத்தவங்க வந்து இவங்க ரொம்ப நல்லவன், உங்க ரொம்பவே நேர்மையானவன், ஒருத்தர் மேலே உண்மையாகவே மதிப்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது அவங்க வந்து டைரெக்டாக இருக்கும்போதே தெரியும். அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லையும் அவங்க இருக்கக்கூடிய அனுபவங்களையும் அவங்க பேசக்கூடிய பேச்சுக்களையும் எல்லாத்துலேயுமே வந்து அவங்களோட மதிப்பை வந்து அது கூட்டும். கான்ஃபிடன்ஸ் இல்லாமல் மதிப்பு அப்படிங்கிறது சாத்தியமே கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மேலே கான்ஃபிடென்ஸை வையுங்க. அஞ்சாவது, மற்றவங்களை மதிக்க கற்றுக்கணும். Respect is more important. மற்றவங்களை கேளுங்க, மதிங்க அவங்கள. அது உங்களோட உணர்ச்சி திறனை காட்டும். ஐ மீன் எமோஷ்னல் இன்டெலிஜென்ஸை எடுத்து காட்டும். சாதாரண ஊழியருக்கும் சிஇஓக்கு ஒரே மாதிரி மதிப்பை கொடுக்குற ஒரு ஆள் எல்லாருமே அவனை மதிப்பாங்க. நீங்கள் உங்களை எப்படி காட்டுறீங்களோ அப்படிங்கிறத விட நீங்கள் மற்றவங்களை எப்படி நடத்துறீங்க அப்படிங்கிறதுல தான் உங்களோட மதிப்பு வந்து கட்டமைக்கப்படுது. அதனால் உங்களுக்கு யாராவது மதிப்பு கொடுக்காட்டியுமே நீங்கள் எல்லாத்துக்குமே மதிப்பு கொடுக்கணும். நீங்கள் மதிப்பு கொடுத்தா அவங்களுக்கு உங்கள் மேலே தன்னைத்தானாவே மதிப்பு அப்படிங்கிறது உண்டாகும். இதையும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றுங்க. வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆறாவது, உங்களோட சொற்கள் வந்து மதிப்போடு இருக்கணும். பேசும்போது மரியாதை இருக்கணும். இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, பேசுறது என்ன இருக்குது, நம்ம எப்படி வேணால் பேசலாம் அப்படின்னு. நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு சொற்களையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் உங்களோட மதிப்பு இருக்குது, அதை நீங்கள் இழக்கக்கூடாது. ஸோ பேசும்போது எல்லாரோடவும் மரியாதையோடு இருக்கட்டும். நெருக்கமாக இருக்கவங்க கூட அக்கறையாக பேசணும். நம்மளோட ரொம்ப ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், ஃபேமிலியாக இருக்கலாம், சிஸ்டராக இருக்கலாம், பிரதராக இருக்கலாம். ஸோ அவங்க கூட பேசும்போது ரொம்பவும் அக்கறையாக பேசணும். கடுமையான வார்த்தைகள், அப்புறம் நிறைய திட்டுறது, இதையெல்லாம் உங்களோட மதிப்பை வந்து குறைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதோ, ரொம்ப ஹார்ஷாக பேசுறது, இதெல்லாம் நிறுத்திக்கோங்க. சொற்களால் வந்து உறவுகள் வந்து உயர்வதோடு மதிப்புமே உயரும்னு சொல்கிறாங்க. நம்ம பேசுகிற பேச்சு சொந்தங்களை இணைக்கும், எல்லாரும் நம்மளோட க்ளோஸாக இருக்க வைக்கும் அண்ட் நம்மளோட மதிப்பையுமே வந்து இன்க்ரீஸ் பண்ணும். நம்மளோட மதிப்பு நம்மளோட பேச்சில் இருக்குது, அதை வந்து மறந்துடாதீங்க, பார்த்து பேசுங்க. ஏழாவது, நேரத்தை மதிக்கணும். நேரத்துக்கு வர்றது, நேரத்தை ஒழுங்குபடுத்துறது, இவை எல்லாமே ஒரு மனிதனோட ஒழுக்கத்தை காட்டுது. இப்போ நீங்கள் ஸ்கூல் போகிறீங்க, ஆர் ஒர்க் போகிறீங்க, காலேஜ் போகிறீங்க, எங்கே வேணால் போங்க. இப்போ ஸ்கூல் போகிற இடத்துல நீ கரெக்ட் டைமுக்கு போன அப்படின்னா உனக்கு ஒரு பேர் இருக்கும். பரவாயில்ல, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கரெக்ட் டைமுக்கு வந்துடுவான் அப்படின்னு உங்கள் மேலே ஒரு மதிப்பு வச்சுருப்பாங்க. கரெக்டாக வந்துடுவான், கரெக்டாக போயிடுவான், சொன்ன ஒர்க்கெல்லாம் கரெக்டான டைமில் முடிச்சிடுவான் அப்படின்னு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை இருக்கும், ப்ளஸ் மதிப்பும் உண்டாகும். அதுவே நீங்கள் வந்து ரொம்ப லேட்டாக வரீங்க, லேட்டாக போகிறீங்க, எந்த வேலையும் கரெக்டான நேரத்துக்கு செய்ய மாட்டீங்க அப்படிங்கும்போது உங்கள் மேலே அவங்களுக்கு நம்பிக்கையும் இருக்காது, உங்கள் மேலே கோவம் தான் வரும், உங்கள் மேலே எந்த வித மதிப்புமே இருக்காது. இந்த பையனா ரொம்ப லேட்டாக தான் வருவான், ரொம்ப லேட்டாக தான் போவான், இது எதையுமே கரெக்டான டைமுக்கு பண்ண மாட்டான் அப்படின்னு ஒரு நெகட்டிவ் கமெண்ட் உங்கள் மேலே வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்காதீங்க. கரெக்டான நேரத்தை நீங்கள் மதிக்க கற்றுக்கோங்க. உங்களுக்குன்னு ஒரு டைம் டேபிளை நீங்கள் செட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த நேரம் தான் உங்களோட மதிப்பை 2 மடங்கு உயர்த்தும். ஓகேங்களா?
ஒரு டைம் டேபிள் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட டைமுக்கும் உங்களோட டைம் டேபிளை பார்த்து ஒர்க் பண்ணுறது, ஃப்ரீ டைம் எல்லாமே நீங்கள் அந்த டைம் டேபிளை பார்த்துட்டே ப்ராப்பராக பண்ணிக்கலாம். Time is the new currency. You respect it, people respect you. புரியுதா உங்களுக்கு? ஸோ டைம் வந்து எப்போ வேணால் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காதீங்க. டைம் இருக்கிற நேரத்தில் நம்மளோட ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருக்கணும் அண்ட் நம்ம பர்ஃபெக்டாகவும் இருக்கணும். நீங்கள் கரெக்டாக டைமை ஃபாலோ பண்ணாதான் பீப்புள்ஸ் வந்து உங்கள் மேலே ரெஸ்பெக்டிவாக இருப்பாங்க. இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எட்டாவது என்னென்னா உணர்வு பூர்வ கட்டுப்பாடை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெகுளியாக இருக்கிறது, பொறாமை, கோவம், இது எல்லாமே உள்ளவங்களை பார்த்து மற்றவங்க மதிப்பை இழக்கிறாங்க. அவங்க வெகுளியாக இருக்காங்க, அவங்க ரொம்பவுமே பொறாமைப்படுறாங்க, இல்லை ரொம்பவும் கோவமாக தான் எப்பவும் பேசுவாங்கன்னா இந்த மாதிரி பர்சன்ஸ் மேலே அவங்களுக்கு மதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. காமாக கம்போஸ்டாக இருக்க கற்றுக்கோங்க. கொஞ்சம் கூலாக இருங்க, ஆனால் தெளிவாக பேசுங்க. என்ன பேசணும், என்ன நடக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. இப்போ தான் உங்கள் மேலே மதிப்பு வந்து கூட ஆரம்பிக்கும். எதையுமே தைரியமாக ஹேண்டில் பண்ணுற ஆளும் மதிப்பு எப்போதையும் அதிகரிக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, அந்த நேரத்தில் நீங்கள் ரொம்பவும் வெகுளியாக இருக்கீங்க, பயப்படுறீங்க, பேச மாட்டுறீங்க, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஹேண்டில் பண்ண தெரியல உங்களாலன்னா உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க. என்ன இவன் எதையுமே ஹேண்டில் பண்ண மாட்டேங்கிறான், இதுக்கு எடுத்தாலும் ரொம்பவே பயப்படுறான், ஒரு கான்ஃபிடென்ட்டே இல்லையே, ரொம்ப இவனுக்கு கோவம் வருது, எதையுமே கரெக்டாக பேச மாட்றான், இந்த மாதிரி பீப்புள்ஸோட மைண்டில் உங்கள் மேலே ஒரு அபிப்பிராயம் வந்துடும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கவே கூடாது. ஸோ எப்பயுமே நம்ம ரொம்பவும் கான்ஃபிடென்ட்டாக இருந்து எந்த விஷயம் வந்தாலுமே அதை நம்ம ஹேண்டில் பண்ண கற்றுக்கணும். நம்ம ஹேண்டில் பண்ணுற விதத்தை வச்சே நிறைய பேர்த்துக்கு நம்ம மேலே மதிப்பு உருவாகும். எமோஷன்ஸ்க்கு அடிமையாக இருந்தால் மதிப்பு இழக்கணும். எமோஷன் எதுக்கெடுத்தாலும் பயம், எதுக்கெடுத்தாலும் அழுகிறது, எதுக்கெடுத்தாலும் ரொம்ப கோவப்படுறது, பொறாமை பண்ணுறது, இந்த மாதிரி உங்களுக்குள்ள எமோஷன்ஸ் அதிகமாக இருக்குன்னா அது உங்களோட மதிப்பை வந்து இழக்க ரொம்பவே ரீசனாக இருக்குது. நைன்த் ஒன், செல்வாக்குள்ள வட்டத்தில் இருங்கள். உங்களை சுற்றி இருக்கவங்க உங்களோட மதிப்பை வந்து பிரதிபலிக்கிறாங்க. விகிதாச்சாரமாக இருக்கிற வளர்ச்சிக்கு புஷ் பண்ணுற நண்பர்களும் இருக்கிறாங்க. நெகட்டிவ் பீப்புள்ஸ், கோசிப் சர்க்கிள் எல்லாமே மதிப்பை குறைக்கும். தலைமுறைகளாக மாற்றுறதை விட சுற்றத்தை மாற்றினாவே போதும். நம்ம தலைமுறையை போய் மாற்றிட்டு இருக்க முடியாது. அதனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நம்ம மாற்றினாவே போதும். பத்தாவது, தொடர்ந்த பயிற்சி, கல்வி மேம்பாடு. மதிப்பு அப்படிங்கிறது ஒரு நிலை இல்லைங்க, ஒரு பயணம். நீங்கள் டெய்லியுமே வளர்ந்தாலே மக்கள் உங்களை மதிக்க தொடங்குவாங்க. ஸோ ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வளர்ந்துக்கிட்டே இருங்க. புத்தகங்களை வாசிக்கணும். ஆன்லைனில் நிறைய ஒர்க் ஷாப்ஸ் நடக்குது. புதுசு புதுசாக நிறைய விஷயங்களில் ஒர்க் ஷாப்ஸ் எடுக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் கலந்துக்கோங்க, நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க, புது புது ஸ்கில்ஸை நீங்கள் கற்றுக்கோங்க. எல்லாமே முக்கியம். ஜஸ்ட்டு நம்மளோட பாட புத்தகத்தை மட்டும் படிச்சுட்டா நம்ம எதுவுமே பண்ணிட முடியாது. நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் ஷாப்ஸில் ஜாயின் பண்ணணும், நிறைய புது புது புத்தகங்களை படிக்கணும், நிறைய ஸ்கில்ஸை கற்றுக்கணும். நாலேஜும் கேரக்டரும் இருந்தால் தான் அல்டிமேட் ரெஸ்பெக்ட் நமக்கு கிடைக்கும். இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க உங்களோட மெமரியில். எக்ஸாம்பிளுக்கு அப்துல் கலாம், எளிமை, நேர்மை, நேர்மை மிக்க பணி, மக்களோட மனசில் ஒரு உயர்ந்த இடத்த பிடிச்சிருக்காரு. ரெண்டாவது ரட்டன் டாட்டா, மக்களுக்காக பணியாற்றுற மனப்பான்மை இருந்துச்சு, அவர் மேலே மதிப்பு அலைப்பாயுது.
மூணாவது சுதாமூர்த்தி. வாக்கு மூலம், அன்பு, நேர்மை, இதை எல்லாத்துலேயுமே வயதினராலும் அவர் மதிக்கப்பட்டார். ஸோ இந்த மாதிரி பர்சன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. மதிப்பு அப்படிங்கிறது சம்பாத்தியத்தால் கிடையாதுங்க, அது உங்களோட ஒவ்வொரு செயலாலையும் உருவாகுது. மறுபடி 10 வழிகளை நினைவுபடுத்தினா கரெக்டாக இதை உங்களோட நோட்டில் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன், உங்களை நீங்கள் மதிக்க கற்றுக்கோங்க. ரெண்டாவது, நேர்மை மிக்க வாழ்க்கையை அமைச்சுக்கோங்க. மூணாவது, வாக்குறுதிகளை காப்பாற்றுங்க. நாலாவது, ஸ்மார்ட் அப்பீரியன்ஸ் அண்ட் பாடி லாங்குவேஜை மாற்றிக்கோங்க. அஞ்சாவது, மற்றவங்களை மதிங்க. ஆறாவது, பேசும் வார்த்தைகளில் மதிப்பு இருக்கணும். பேசுகிற வார்த்தையில் மரியாதை இருந்தால் தான் மதிப்பு கூடும். ஏழாவது, நேரத்தின் மதிப்பு. நேரத்தை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லி கொடுத்தேன். எட்டாவது, உணர்வு கட்டுப்பாடு. ஒன்பதாவது, நல்ல சுற்றம். பத்தாவது, தொடர்ந்த மேம்பாடு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சா? நீங்களும் உங்களோட மதிப்பை உயர்த்த விரும்புகிறீங்களா? அப்படின்னா இதையெல்லாம் உங்களோட வாழ்க்கையில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வளரும்போது உங்களோட மதிப்பு சேர்ந்தே வளரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஒரு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோகளுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னும் நல்ல நல்ல விஷயங்களை நான் உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன்.